வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். அடிக்கடி நாள் தள்ளி போகுது, பாசிட்டிவ் தான் வருது, ஒரு இரு நாட்கள்லேயே பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளாக இருக்கட்டும், எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் எவ்வளோ இன்ஜெக்ஷன் எடுத்தாலும் கருமுட்டை ஒரு அளவுக்கு மேலே வளரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளாக இருக்கட்டும், இல்லை கருமுட்டை நல்லா தான் சிஸ்டர் வளருது, நல்லா கரெக்டான சைஸில் தான் வருது, ஓவுலேஷன் கரெக்டாக தான் நடக்குது, ஆனால் வந்து தரம் இல்லாத கருமுட்டையாக இருக்கிறதுனால கரு தங்க மாட்டேங்குது, இல்லை கரு தங்கினாலும் வந்து ஹார்ட் பீட் இல்லை ஹார்ட் பீட் இல்லைன்னு ரெண்டு முறை எனக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இல்லை எனக்கு எப்போவுமே வந்து பீரியட்ஸ் டைமில் நான் தாங்க முடியாத இடுப்பு வலியும் வயிறு வலியும் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், அதே போல் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுதும் எனக்கு அதிகப்படியான வலி இருக்குது, பேசிக்கலி நான் ரொம்ப அனிமிக்காக இருக்கேன், ரொம்ப வீக்காக இருக்கேன், இந்த மாதிரி நான் சொன்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும், கருப்பை வந்து குழந்தையை தாங்கக்கூடிய அளவுக்கு தன்மையில் இல்லை, ஏஎம்ஹெச் அளவு வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய எந்த பொருள் வந்து அருமருந்தாக உங்களுக்கு வந்து இருக்கும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு ரெண்டு மாதங்கள்லேருந்து மூன்று மாதங்கள் எடுத்துக்கிட்டு வரும் பொழுது எந்த ஒரு மெடிசனும் எடுக்காமலே உங்களால் இயற்கையாக conceive ஆக முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்த பொருள் வந்து கருப்பு உளுந்து, தோல் உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உளுந்தை பற்றி தான். அந்த காலத்துலலாம் ஒரு பெண் வந்து பூ பெய்திட்டாங்க, இல்லை ஒரு பெண் வந்து மழலை செல்வம் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய ஒரு பொருளே வந்து உளுத்தங்களி. ஏன்னா உளுத்தங்கஞ்சி உளுத்தங்களிங்கிறது ஒரு பெண்களுக்கு கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு அமிர்தம்னே சொல்லலாம். இதை வந்து சிலர் வந்து வடையாக எடுத்துக்கும் பொழுது உடல் உபசம் வந்து ஏற்படும். நீங்கள் வந்து ரொம்ப வெயிட் கெயின் ஆக மாட்டீங்க, வெயிட் கெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வடையாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு வந்து பாதி தான் கிடைக்கும். இதே களியாவோ கஞ்சியாவோ எடுத்துக்கும் பொழுது முழு பலனையும் நம்மளால் அடைய முடியும். இந்த தோல் உளுந்து, நான் எப்போவுமே உளுந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளுக்கு கூட அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்காது. ஆனால் இந்த தோல் உளுந்து கருப்புளுந்தோடு சேர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது, அந்த தோலோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது அந்த தோலில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், அது மட்டும் இல்லை, இதில் வந்து அதிக அளவுக்கு ஃபைட்டு ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் வந்து இருக்குது. ஒரு கருமுட்டை ப்ராப்பராக வளரணும், எண்டோமெட்ரியல் லைனிங் சரியாக இருக்கணும், uterus uterus க்கு தேவையான ஹீமோகுளோபின் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தோல் உளுந்து எடுத்துக்கலாம். இந்த தோல் உளுந்தில் எக்கச்சக்கமான மினரல்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம karbam அடையிறதுக்கு தேவையான ஒரு சத்து ரெண்டு சத்துக்கள் இல்லை, எக்கச்சக்கமான சத்துக்கள் இந்த கருப்புளுந்துலேருந்து நமக்கு கிடைச்சிரும். நான் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கேன் சிஸ்டர், என்னால் எல்லா ரெமிடியும் ஃபாலோ பண்ண முடியல, நீங்கள் வெந்தய வாட்டர் குடிங்கன்றீங்க, க்ளோ வாட்டர் குடிங்கன்றீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய தோழிகள் இந்த கருப்புளுந்து வாங்கிட்டு வந்து வெறும் வானிலையில் இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா, ஏன்னா இரும்பு கடாயில் நம்ம சமைச்சோம்னா அயன் டேப்லெட்டை நம்ம எடுக்க வேண்டியதில்லை இரும்பு சத்துக்காக. ஸோ நீங்கள் இரும்பு கடாயில் இந்த கருப்புளுந்தை நல்லா கழுவிட்டு காய வச்சு அந்த க இரும்பு கடாயில் சும்மா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கோங்க, இல்லை களி செஞ்சுக்கோங்க. டெய்லி ஒரு டம்ளர் கஞ்சியோ இல்லை கொஞ்சமாக களியோ வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். அதே நேரத்தில் தேவையான சத்துக்களும் கிடச்சிரும். ப்ரெக்னென்சிக்காக தனியாக ரெமிடிஸ் எதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்காது. ஏன்னா இந்த கருப்புளுந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து சமநிலைப்படும். ஏற்ற இறக்கத்தோடு இருக்கக்கூடிய எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை சமநிலைப்படுத்தும். கருப்பையில் ஏதாச்சும் அழுக்குகள் இருந்துச்சுன்னா உங்களுடைய மாதவிடாய் நேரத்தில் இது வந்து வெளியே தள்ளிடும். அதே போல் ரொம்ப ஏஎம்ஹெச் லெவல் லோவாக இருக்குது, அதனால் கருமுட்டை வளர்ச்சியே இல்லை, இல்லை கருமுட்டை வந்து ப்ராப்பராக வளர மாட்டேங்குது, குட்டி குட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை வளர்ந்தாலும் வந்து சரியான சைஸில் வந்தாலும் பலமில்லாத கருமுட்டையாக இருக்குது, இந்த மாதிரி கருமுட்டை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வு தரும். நீங்கள் இதை சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது நல்ல கரு உண்டாகக்கூடிய ஆரோக்கியமான கருமுட்டையை கண்டிப்பாக உற்பத்தி செய்யும். அதே சமயத்தில் கருமுட்டையெல்லாம் நல்லா தான் வளருது சிஸ்டர், ஆனால் ஓவுலேஷன் நடக்க மாட்டேங்குது அப்படின்றக்கூடிய சோ தோழிகளுக்கும் இது வந்து ஒரு நல்ல மெடிசனாக வந்து இருக்கும். ஏன்னா எந்த நேரத்தில் அந்த கருமுட்டை ப்ராப்பராக வளருதோ அப்போ ஓவுலேஷன் வந்து கரெக்டாக உங்களுக்கு நடந்துடும். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு கருவை தாங்கக்கூடிய வலிமை அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் அதே சமயத்தில் uterus ஐ சுற்றி இருக்கக்கூடிய சதைகளுக்கும் உங்களுடைய கருப்பைக்கும் வந்து கிடைச்சிரும். நிறைய தோழிகளுக்கு ஹீமோகுளோபின் ரத்தம் குறைவாக இருக்கிறதுனாலேயே வந்து கரு முட்டை பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காததுனால கூட சில சமயத்தில் நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த கருப்புளுந்தை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஹீமோகுளோபின் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை எடுத்து செல்றதுக்கு இந்த கருப்புளுந்தில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் நமக்கு ரொம்பவே உதவும். அதே போல் ரொம்ப வீக்காக இருக்கிறேன் என்னால் வந்து ஒரு ஏன்னா ஹார்மோனல் பேலன்சிங் பிரச்சனை இருக்கக்கூடிய தோழிகளுக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்க தோழிகளுக்கு வந்து டயர்ட்னஸ் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு வேளை அவங்க செய்யறதுக்கு முன்னாடி ரொம்ப டயர்டாயிடுவாங்க. அதே போல் பீரியட்ஸ் டைம் வந்ததுன்னா அவங்களால எழுந்துக்க கூட முடியாது. ப்ளீடிங் ஃப்ளோ ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்லக்கூடிய தோழிகள் இவங்க எல்லாருக்குமே இதை தொடர்ச்சி எடுத்துக்கும் பொழுது ப்ளீடிங் ஃப்ளோ நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் இடுப்பு வலி, அடிவயிற்று வலி இதை எடுத்துக்கும் பொழுது நல்லாவே குறையும். உங்களுடைய ப்ளீடிங் ஃப்ளோ நல்லா இருக்கிறதுனால அந்த அந்த ப்ளீடிங் ஃப்ளோவோடவே கருப்பையில் ரொம்ப நாளாக தங்கி இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளுமே வந்து வெளியே வந்துடும். சிலருக்கு வந்து கருப்பை வீக்காக இருக்கிறதுனால கருப்பை வாய் வந்து கரு உண்டாச்சு அப்படின்னாலும் வந்து திறந்துடும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா கரு உள்ளே தங்க முடியாமல் வெளியே வந்துடும். இந்த மாதிரி கருப்பை வாய் வீக்காக இருக்குது, கருப்பை வீக்காக இருக்குன்னு சொல்லக்கூடிய தோழிகளுக்கு இது ஒரு யுட்ரைன் டானிக் மாதிரி. அந்த அளவுக்கு உங்களுடைய கருப்பையும் கருப்பை வாயையும் கரு உண்டாச்சு அப்படின்னா அது களையாத அளவுக்கு பாதுகாக்கிறதுல இந்த கருப்புளுந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக அபார்ஷன் ஆகிறவங்க, இரகுலர் பீரியட் இருக்கவங்களும் தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரெண்டு மாதத்துலேருந்து மூன்று மாதங்கள் எடுக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து karbam தங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்தான். உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகுது இதை சாப்பிட்டா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுவே வந்து ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசி இருக்காது. இதை எடுத்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே தீர்ந்து நல்ல முறையில் இயற்கையான முறையில் karbam தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் த சந்திக்கலாம் தோழி. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.